அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்முடைய சேனல்ல பெரும் வரவேற்பை பெற்ற அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். முதல் முதல்ல நம்ம சேனல்ல நாம தான் இந்த பரிகாரத்தை போட்டோம். இந்த பரிகாரத்தை வந்து நம் நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலேயும் நிறைய பேர் வந்து செய்து பயன் அடைஞ்சு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு நிறைய யூடியூபர்ஸ் வந்து இந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய சேனலில் இது வந்து நம்ம சேனலில் நாம் போட்ட பரிகாரம் எல்லாரும் செய்யுங்க செய்யுங்கன்னு கொஞ்சம் அதை வந்து மாற்றி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய சேனலில் பெரும் வரவேற்பை பெற்றது அப்படின்றத விட நிறைய பேருக்கு, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த பரிகாரத்தின் மூலம் என்னால் ஏற்படுத்த முடிந்தது அப்படின்றது தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு அந்த மாற்றம் என்பது உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து மாற்றமும், அனைத்து நல்ல மாற்றமும் அனைத்திற்கும் காரணம் ஸ்ரீ மகாபெரியவா. அவருடைய பாத கமலத்தில் நம்முடைய நமஸ்காரத்தை நாம் தெரிவித்து இந்த பரிகாரம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய புது சகோதரிகள் சகோதரர்கள் நிறைய பேர் வந்து சேர்றாங்க. அவர்களுக்காக எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய சேனலில் வந்து மகாலய அமாவாசைக்கு பித்ரு ஸ்தோத்திரத்தை நாம் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து நாங்கள் தினம்தோறும் அதை வந்து படிச்சுட்டு வரோம், இதை யாருமே இதுவரை எங்களுக்கு சொல்லவே இல்லை, எந்த விதமான செலவுமே இல்லாமல் இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்குது அப்படின்றதே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இரண்டு வீடியோக்கள் மகாலய அமாவாசை பற்றிய வீடியோக்கள் வந்து நாம் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவா இருந்தது அப்படின்னா அந்த இரண்டு வீடியோக்களையும் பார்த்து முழுமையான ஒரு மகாலய அமாவாசையை வந்து நீங்கள் உங்களுடைய பித்திருக்களுக்காக செய்யுங்க. மகாலய அமாவாசை எப்போ வருது அப்படின்னு கேட்டால் புதன்கிழமை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு மகாலய அமாவாசை வருது. இது ரொம்பவே சக்தி மிக்க மகாலய அமாவாசை. அதாவது இந்த ஒரு மகாலய அமாவாசை புதன்கிழமையில் வருவது மேலும் வந்து நமக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது நம்முடைய கடன்கள் அடைவதற்கு, தங்க நகை கடன் அடைவதற்கு, தங்கம் சேருவதற்கு, பணம் நம்மிடத்தில் வருவதற்கு இந்த ஒரு பரிகாரம் என்பது நமக்கு பயன்படும். இப்போ பணம் வரணும் அப்படின்னா வேலை வேணும் இல்லையா? அப்போ மறைமுகமா இந்த பரிகாரம் நமக்கு வேலையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் இன்றைய காலகட்டத்துல நான் எந்த வேலை வேண்டுமானாலும் செய்ய காத்துட்டு இருக்கிறேன், ஆனா வேலை தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக அவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். நிறைய பேர் வந்து நாங்க பணம் கொடுத்துட்டோங்க, அந்த பணம் திரும்ப வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக கொடுத்த பணம் கூட திரும்ப வரும். அடுத்து நாங்க வந்து எவ்வளவோ கஷ்டப்படுறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா வீண் விரயமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்பவர்கள் நிறைய பேர். அதற்கும் இந்த பரிகாரம் வந்து பயன்படும். ஆல் இன் ஒன் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை அவ்வளவு சிறப்பு மிக்கது. இந்த பரிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல செய்யும் போது கூடுதல் சிறப்பு என்பது நமக்கு கிடைக்கும். பொதுவா பௌர்ணமி அமாவாசைகள்ல இயற்கையினுடைய சக்தி என்பது அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல நாம இந்த பரிகாரம் செய்யும் போது கூடுதல் சிறப்பு என்பது நமக்கு கிடைக்கும். மகாலய அமாவாசை என்று என்னென்ன செய்யணும் அதெல்லாம் பதிவுகள் நாம போட்டிருக்கிறோம். இப்ப இந்த பரிகாரத்தை மட்டும் நாம பார்க்கலாம். முன்னோர் வழிபாடு செய்து செய்யணுமா, அதற்கு முன்பாகவே செய்யணுமா அப்படின்னு நீங்க குழப்பி அதாவது குழப்பிக்கொள்ள அவசியமே கிடையாது. சொன்ன நேரத்துல நீங்க செய்யுங்க, இதற்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அடுத்து வந்து இந்த பரிகாரத்துல நிறைய பேர் வந்து குன்றின் மணி வைக்கலாமா, வசம்பு வைக்கலாமா, வெள்ளி வைக்கலாமா இப்படிலாம் கேட்குறாங்க. குன்றின் மணி கண்டிப்பா உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களிடம் இருந்தால் வச்சுக்கோங்க. வெள்ளியும் வையுங்க, தங்கமும் வையுங்க, காசும் வையுங்க, வசம்பெல்லாம் வைக்காதீங்க. இந்த வசம்பு எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டா, சிறு குழந்தைகளுக்கு ஒரு அருமருந்தாக இந்த வசம்பு பயன்படுமே தவிர மற்றபடி பரிகாரங்களுக்கு வசம்பை வந்து பயன்படுத்தி பரிகாரம் செய்வதாக இதுவரை நான் கேள்விப்பட்டது கிடையாது. அது மாதிரி இருந்தது அப்படின்னா புத்தகங்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், இதுவரை நான் பார்த்தது கிடையாது. அதனால வசம்பு வைப்பதினால எந்த ஒரு சிறப்பு பலனும் கிடைக்காது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுவரை நான் படித்த புத்தகங்கள்ல அந்த மாதிரி கிடையாது. அதனால நீங்க வெள்ளி வச்சுக்கலாம், அடுத்து வந்து குன்றின் மணி வைக்கலாம், மிளகு வைக்கலாம், பச்சை கற்பூரம் வைக்கலாம். ஆனா இந்த பரிகாரத்தினுடைய அதாவது ஒரிஜினல் என்ன அப்படின்னா உப்பு, காசு, தங்கம், இது மட்டும்தான் இதனுடைய ஒரிஜினல். நிறைய பேர் வந்து நாங்கள் அந்த காசை வந்து திருப்பி திருப்பி வைக்கிறோம், அது ஒரு ஒரு மாதிரி வந்து பச்சை கலர்ல மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படியே வைங்க, அதனால உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் ஏற்படாது. அந்த மாதிரி வைக்க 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 தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால அந்த மாதிரியே வந்து நீங்க அந்த காசை வேணும்னா கழுவிட்டு வைங்க. அந்த பழைய காசு எத்தனை நாள் அது உப்புக்குள்ளே இருக்குதோ அதனுடைய சக்தி என்பது அதிகமாக இருக்கும். அதனால அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு அதாவது காட்டன் துணி, அதை விட அந்த பளபளப்பாக இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணி தான் வந்து ரொம்ப சிறந்தது. பட்டு துணின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு நாம் பயன்படுத்துகின்ற உப்பே எடுத்து இதற்காக தனியாக பாக்கெட் வாங்கி கொட்டிலாம் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய உப்பே ஒரு கைப்பிடி அளவு வச்சுட்டு ஒரு ரூபாயை வச்சு முடிஞ்சு கட்டி விட்டுடுங்க. இல்லை அஞ்சு ரூபாயும் வைங்க. அல்லது வந்து உங்ககிட்ட தங்கம் இருந்தது அப்படின்னா சின்ன பீஸ் ஏதாவது பீஸ் வந்து அதாவது மூக்குத்தியினுடைய அந்த கீழ் பாகமோ மேல் பாகமோ அந்த மாதிரி சின்ன பீஸ் வச்சு கட்டி நிலைவாசல்ல சென்டர்ல கட்டி விட்டுடுங்க. இதுதான் இந்த பரிகாரத்தினுடைய ஒரிஜினல் தன்மை. ஆனால் நமக்கு சில நிறை குறைகள் இருக்கும் இல்லையா, அதற்கு ஏற்றாற் போல நாம் இதை மாத்திக்கலாம். எப்படி அப்படின்னா நிலைவாசல்ல இடம் கிடையாது, அப்போ உள்வாசல்ல வச்சுக்கலாம், அல்லது ஜன்னலில் வைக்கலாம், ஜன்னலுக்கு உள்ளே வந்து மாட்டி வைக்கலாம், இந்த மாதிரி வைக்கலாம். பீரோக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. வச்சா இது வந்து எந்த விதமான வேலையையும் செய்யாது. நகை கிடையாது எங்ககிட்ட அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஒரு ரூபாயை வச்சு கட்டுங்க. நகை வாங்குகின்ற நிலை ஏற்படும். மறுபடியும் நீங்கள் நகை வாங்கி அதுக்குள்ளே வைப்பீங்க. அப்படியும் நீங்கள் நகை வாங்கி வைப்பீங்க அப்படின்னா மோந்திரம், செயின் இதெல்லாம் வைக்கக்கூடாது. சின்ன பீஸு. அதற்காகவே நீங்கள் வந்து இந்த திருகாணிலாம் இருக்கும் நம்மக்கிட்ட, அது வந்து வச்சாலே வந்து போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற நேரத்தில் தான் மூட்டையை கழற்றி நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து அலசிட்டு வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது, முன்கூட்டியே கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நமக்கு மகாலய அமாவாசை என்று அந்த நேரத்தை நாம் இப்போ பார்த்துடலாம். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாலய அமாவாசை என்று காலையில் ஆறுல இருந்து ஏழு மணி வரை நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் கட்டுங்க. இந்த நேரத்தில் என்னால் முடியல அப்படின்னா மதியம் வந்து ஒரு மணி முப்பது நிமிடத்துல இருந்து ரெண்டு மணி வரை இருக்கு, அந்த நேரத்துல கட்டுங்க. இதுவும் என்னால முடியல அப்படின்னா இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்துல இருந்து ஒன்பது மணி வரை நேரம் நல்ல நேரம் இருக்கு. இந்த மூணு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி அந்த நேரத்துல கட்டுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்பவே சிறப்பு பொருந்திய ஒரு அற்புத நேரம். அந்த நேரத்துல கட்டும்போது உங்களுக்கு கூடுதலான பலன்கள் என்பது கிடைக்கும். அதனால இதை வந்து நீங்க அந்த நேரத்துல வந்து கட்டுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தை உங்களுடைய நாட்டுல நீங்க வந்து அந்த ஒரு உங்களுடைய நாட்டில் இப்ப சொன்ன இந்த நேரம் வந்து உங்க நாட்டில் அந்த நேரத்துக்கு அப்படியே வந்து நீங்க செய்யுங்க. மாத்தியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உப்பு வந்து நல்லா வந்து தண்ணீர்ல கரைச்சிட்டு அதற்கு பிறகு வந்து ஷிங்கில் வந்து நீங்க கொட்டுங்க. அப்பதான் வந்து ரொம்ப ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உப்பை வந்து எப்பொழுதுமே நாம ஜாடியில தான் வந்து கொட்டி வைக்கணும். அதனால உங்க வீட்டில் ஜாடி இருந்ததுன்னா உப்பை வந்து ஜாடியில கொட்டி வச்சு பழக வந்து ஆரம்பம் செய்யுங்க. மற்றபடி டப்பாக்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து கொட்டாதீங்க. இது வந்து ஒரு டிப்ஸாக கூட நீங்க எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து அதாவது காயின் தான் இதில் வைக்கணும். மற்றபடி இந்த மாதிரி நோட்டெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த நோட்டெல்லாம் அந்த உப்பு வந்து அரிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நகைக்கடன்கள், தனிநபர் கடன், பேங்க் லோன், இந்த மாதிரி எதெல்லாம் கடனில் இருக்கோ அதெல்லாம் வந்து சீக்கிரமாக நிவர்த்தி ஆகி கடன் இல்லாத ஒரு சௌக்கியமான வாழ்க்கையை வந்து உங்களால் வாழ முடியும். இந்த மாதிரி கடனில்லாத ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வந்து வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய மாபெரும் ஆசையும் கூட. நம்ம எல்லாரும் ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட வேண்டிப்போம் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக. யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவர்களுடைய கடன் முழுவதும் மகாலய அமாவாசை என்று பித்திருக்களை வேண்டி நாம் வந்து வழிபாடு செய்து இந்த மூட்டையை வந்து கட்டுவோம். ஸ்ரீ மகா பெரியவாவையும் நம்ம நினைச்சு கட்டும்போது கண்டிப்பாக கடன்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாக நிவர்த்தியாகும். இதே மாதிரி அற்புதமான பல பதிவுகளோடு மறுபடியும் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.